ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு CID துறையில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் ரிப்போர்ட்டர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 36,200லேருந்து 1,14,800 ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ Freshers இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். Permanent government job. So last date வந்து பாருங்கள், 15th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So police short and பியூரோவில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா CID டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு அரசுல இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் ரிப்போர்ட்டர் வந்து பாருங்கள் இப்போ வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. So Tamil Nadu state police subordinate service department கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆகுது. மொத்தமாக ஒரு 54 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் 36,200லேருந்து 1,14,800 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ நேச்சர் ஆஃப் டியூட்டிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி வந்து இந்த ஒர்க் இருக்க போகுதுன்னா, ஜூனியர் ரிப்போர்ட்டர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் எந்த மாதிரி ஒர்க் இருக்குன்னா, ஸோ நீங்கள் ஃபீல்டு ஒர்க்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் வந்து நீங்கள் போகிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து ஸோ கான்ஃபரன்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு சிட்டிஸ்க்கும் நீங்கள் போய் இதில் கான்ஃபரன்ஸ்லாம் நீங்கள் அட்டன் பண்ணணும். அதுக்கான பப்ளிக் மீட்டிங் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. டெமோஸ்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து நீங்கள் வந்து இதில் அட்டன் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும். அங்கே போய் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ரிப்போர்ட்லாம் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹையர் போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் வந்து ரிப்போர்ட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நைட் டியூட்டி கூட உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வில்லிங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 54 வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் லாஸ்ட் டேட்டு வந்து ஸோ அதாவது உங்களுக்கு வந்து 15th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஆன்லைனில் இல்லை, இது நீங்கள் ஆஃப்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. 15th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். டேட் ஆஃப் ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் எப்போ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பற்றிலாம். அதாவது ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். ரிட்டன் எக்ஸாம்னா வந்து பார்த்தோன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி ஸ்கில் டெஸ்ட் இன்டர்வியூ மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா கால் லெட்டர் மூலிமா நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. யார் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா கால் லெட்டர் வந்து வரும். ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக வந்து நீங்கள் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வரந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிசி பிசிஎம் எம்பிசி டிசி இவங்கெல்லாம் வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால், அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் அந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 12th வந்து நீங்கள் சப்ஜெக்ட் வந்து பாருங்கள் தமிழ் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா நீங்கள் வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும். அதாவது பார்த்தோன்னா English short and by higher grade, அதுக்கப்புறம் சீனியர் கிரேடு வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி English type writing by higher grade senior grade வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள் தான். ஸோ ஒர்க்கிங் நாலேஜ் வந்து பாருங்கள் தமிழ் ஷார்ட் ஹேண்ட் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் வந்து பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். 12th மட்டும் இல்லாமல் இந்த ஷார்ட் ஹேண்ட் இதை பற்றிலாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக வந்து இருக்குது. அதை வந்து கட்டாயமாக்கிட்டாங்க. அது வந்து பாருங்கள், ஒரு 50 கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கான மார்க்குமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்ட் பியில் வந்து ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும். இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட்டு இன்டர்வியூ எங்கே இருக்குன்னா சென்னையில் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து பாருங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து அதில் இணைச்சி தான் நீங்கள் வந்து ஸோ போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இங்கேயே வந்து பார்த்தோன்னா ஃபார்மேட் ஆஃப் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை தான் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். 15th ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். எல்லாமே பர்மனன்ட் government job தான். Thank you friends.